இந்த ஒரு பொருளை தண்ணீரில் போட்டு வந்து பாருங்க, கையில் பணம் தாராளமாக வந்து சேரும். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை என்று கூறுவார்கள். இந்த உலகில் நாம் வாழ பொருள் தேவை. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதனை வாங்க பணம் தேவை. பணம் இல்லாமல் நாம் இந்த உலகில் வாழ முடியாது. பணம் பத்தும் செய்யும் என்பார்கள். பணக்காரன் பின்னால் பத்து பேர் என்ற சொலவாடை கூட உண்டு. இந்த காலத்தில் பணத்திற்கு தான் முக்கியத்துவம். ஒரு சிலருக்கு பணம் சம்பாதிப்பது எளிதாக இருக்கும். ஆனால் பலருக்கோ இது மிகவும் அரிதான ஒன்றாக இருக்கிறது. பணம் என்பது மகாலட்சுமியை குறிக்கும். கிரகங்களில் சுக்கிரன் பணத்தை குறிக்கும் கிரகமாகும். இந்த சுக்கிரனுக்கு அதிபதியாக அன்னை மகாலட்சுமியே விளங்குகிறாள். செல்வத்தை சேர்க்க இவர்களின் அருள் நமக்கு அவசியம் தேவை. பணம் நிலையில்லாத தன்மை கொண்டது. இன்று ஒருவரிடத்தில் இருக்கும் பணம் நாளை வேறு ஒருவரின் கையில் சென்று சேரும். உருண்டோடிடும் பணத்தை நிலையாக தக்க வைக்க அன்னை மகாலட்சுமியின் அருள் தேவை. ஒரு சிலருக்கு நல்ல வேலை இருக்கும், அதிக பணம் சம்பாதிப்பார்கள். ஆனால் அவர்களிடம் பணம் நிலைத்து இருப்பது கடினமாக இருக்கும். ஒரு சிலர் தொழில் செய்வார்கள். ஆனால் அவர்களால் தொழிலில் அதிக பணம் சம்பாதிக்க இயலாத நிலை இருக்கும். இப்படி பணத்தை சம்பாதிப்பதிலும் அதனை சேர்ப்பதிலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர ஒரு எளிய பரிகாரத்தை நம் வீட்டிலேயே செய்யலாம். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரஹோரையில் தான் செய்ய வேண்டும். மேலும் வீட்டில் வடகிழக்கு மூலையே இதற்கு மிகவும் பொருத்தமான இடமாக கருதப்படுகிறது. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு ஒரு கண்ணாடி பாட்டில் நிறைய தண்ணீர் தேவைப்படும். கண்ணாடி பாட்டிலில் சுத்தமான தண்ணீரை பிடித்து வீட்டின் வடகிழக்கு மூலையில் வைத்து விட வேண்டும். பிறகு நம்முடைய கட்டை விரல் மற்றும் சுண்டு விரலை பயன்படுத்தி ஒரே ஒரு வெள்ளை மொச்சையை எடுத்து அந்த தண்ணீரில் போட்டுவிட வேண்டும். இவ்வாறு தினமும் ஒவ்வொரு மொச்சையாக ஏழு நாட்களுக்கு மொச்சையை போட்டு வர வேண்டும். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரும்பொழுது இந்த பாட்டிலில் இருக்கும் தண்ணீரை துளசி செடியில் ஊற்றிவிட்டு உள்ளே இருக்கும் மொச்சைகள் அனைத்தையும் எடுத்து பறவைகளுக்கு தானமாக வைத்துவிட வேண்டும். இவ்வாறு நாம் தொடர்ந்து பரிகாரத்தை மேற்கொள்ளும் பொழுது சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமியின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்குமாம். இந்த ஒரு பரிகாரம் மட்டுமின்றி மொச்சையில் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நாம் சொல்ல போகும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இதற்கு நமக்கு ஒரு வெள்ளை நிற சதுரமான துணி தேவை. அந்த துணியில் ஒரு கைப்பிடி அளவு Mochai கொட்டையை வைத்து மூட்டையாக கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த மூட்டையை உறங்கும் பொழுது தலையணைக்கு கீழ் வைத்து உறங்க வேண்டும். மறுநாள் காலையில் எழுந்து இந்த Mochai கொட்டையை ஒரு டப்பாவில் சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி தொடர்ந்து ஒன்பது நாட்கள் Mochai கொட்டையை தலையணைக்கு கீழ் வைத்து படுத்து உறங்கி காலையில் எழுந்து சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். பத்தாவது நாள் காலையில் இந்த Mochai கொட்டை அனைத்தையும் வேக வைத்து காக்கைக்கு தானமாக வழங்க வேண்டும். அன்று மாலை அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி பெருமாளை வழிபட வேண்டும். தோஷ நிவர்த்தியாவதற்கு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை தானமாக வழங்க வேண்டும். அதாவது வெள்ளை நிறத்தில் இருக்கும் ஆடை, வெள்ளை நிற பூக்கள், வெள்ளை நிறத்தில் இருக்கும் இனிப்புகள், தாளிக்காத தயிர் சாதம் என்று வெள்ளையாக இருக்கும் பொருட்களை நாம் பிறருக்கு தானமாக வழங்கும் பொழுது தோஷ நிவர்த்தி ஏற்படுமாம். Mochai தானே என நினைத்து அலட்சியம் வேண்டாம். மொச்சையில் இறைத்தன்மை ஏராளமாக உள்ளதாக ஜோதிடம் சொல்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.